வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது மாதிரி சேரீ பிஸ்னஸ் பண்ண சொல்லி ஒரு அக்கா சொல்கிறாங்க, பண்ணலாமா என்னன்னு. அதுக்கு நிறைய பேர் வந்து பண்ணுங்கக்கான்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு சில பேர் பண்ண வேணாக்கா, அதில் மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது வந்து நான் யோசித்து தான் முடிவு எடுக்கணும். நான் வந்து கன்ஃபார்மாக இன்னும் பண்ண போகிறேன்னு சொல்லலை. ஒரு ஐடியா, ஒரு ஒப்பீனியன் உங்கள்கிட்ட கேட்டேன், பண்ணலாமா என்ன அப்படின்ட்டு. அது இப்போதைக்கு நம்ம அந்த பண்ணுற அளவுக்கும் நம்மள்ட்ட ஒன்றும் கையில் ஒன்றும் வசதி இல்லை. பொறுமையாக பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு ஒரு வெயிட்டிங்கில் வச்சுருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, மாட்டுக்கு பில்லரிக்க வந்த நண்பர்களே, பக்கத்தில் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து சவுக்கு தோப்பு இருக்குது. நான் ஒரு டைம் வீடியோவில் லைவில் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். சவுக்கு தோப்பு இருக்குது. இது ஒரு 3 ஏக்கரு, எங்கள் கொல்லை இல்லை, பக்கத்தில் எங்கள் ஊருக்காரவங்க கொல்லை. இதில் வந்து பில்லு நிறையா இருக்குங்க பாருங்கள். இங்கே காட்டுக்கா பில்லெல்லாம், சவுக்கு தோப்பு நல்லா காட்டு, தெரியுதா? இருட்டிடுச்சு, மணி வந்து 5:30 ஆக போகுது. ஏதாவது பேச வேண்டியதானக்கா நீ குறுக்க. வந்து மணி 6 ஆக போகுது, 6:05 கரெக்டாக இப்போ டைமு.
ஆமாம், இருட்டுனத்தால தான் கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்குது.
இருட்டிடுச்சு. அதான் பொழுதுக்கு வேலை ஒன்று ஒன்றா இருந்துகிட்டே இருக்குது. அதனால வந்து நம்மளால் நேரத்தில் வந்து புல்லு அரிக்க முடியல. இப்போ தான் வந்து மாட்டுக்கு, அதுவும் கறவை மாடாக வேறு இருக்குது, அதனால மாட்டுக்கு புல்லு அரிக்க வந்தோம். இந்த புல்லு பயங்கர புல்லாக இருக்குது.
இல்லை, வெயிலில் வந்தாலும் சுனப்பிக்கும்டா.
ஆமாம், அது வந்து ஒரு பை பிச்சு நானும் என் தம்பி, தம்பி ஒய்ஃப் எல்லாம் தான் வந்து புல் பிடுங்கணும். தம்பி வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கான். நான் வந்து எங்கள் அத்தை பொண்ணு, எங்கள் அக்கா வந்தாங்க, அவங்கள எடுக்க சொல்லி பில்லு அரிச்சிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் அரிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு. நீ நம்ம வந்து மாடு வாங்கின விஷயத்த வந்து ஏற்கனவே நான் வந்து நம்ம வீட்டுக்கு புது உறவு வந்திருக்குன்னு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். அது யாரெல்லாம் பார்த்தீங்க என்னன்னு தெரில. ஆனால் நிறைய பேர் பார்த்தவங்க நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் கமெண்டில் வந்து இந்த 51,000க்கு இது ஒர்த்து இல்லை, எவ்வளோ பால் கறந்தால் தான் தெரியும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வந்து நம்ம வந்து இப்போ கன்று போட்டு அப்புறம் ஒரு வாரம் வந்து வெறும் சீம்பாலாக தானே இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு 4 நாளாக தான் ஊற்றுறோம் பால். அது எவ்வளோன்னா காலையில் 3, 3:30, சாயங்காலமும் 3 இப்படி தான் வருது. ஒரு சில டைம் 4. இன்னும் வந்து நம்ம பால் வந்து இன்னும் திரும்பல. இன்னும் நம்ம வந்து இப்போ தானே கன்று போட்டு 10 நாள் தானே ஆகுது. நம்மமே தீவனம் வைக்க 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 தான் பால் இன்னும் 1 லிட்டர் சேர்த்து வரோம் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. இதில் என்ன ஒன்றுனா, நம்ம கன்று மாடு வாங்கிட்டு வந்த மறுநாளே மாடு கன்று போட்டுருச்சு. ஆனால் வந்து யாருக்குமே தெரியாது. நைட்டு 3:30 ஒரு 2 மணிக்கு தானாகவே போட்டு கடந்துச்சு. அப்புறம் வந்து அதுக்கு மற்றபடி அப்புறம் 3 மணிக்கு மேலே ஏஞ்சி எல்லாமே ரெடி பண்ணி சுத்தம் பண்ணி எல்லாம் நல்லா எடுத்துட்டோம். ஆனால் ஒரு ஒரு மறுநாள் விட்டு ஆனால் கன்று ஊட்டி போட்டால் நாங்கள் வந்து இப்போ கன்று ஊட்டி நாங்கள் வந்து ஒரு 10-15 வருஷம் ஆகுது, 20 வருஷத்துக்கு மேலே ஆகுது மாடு வச்சிருந்து எங்களுக்கு மறந்துச்சு. அந்த கன்று ஊட்டி வந்து போட்ட உடனே தொப்புள்ள குறுக்க துணி வச்சு கட்டி விடுவாங்களாம் அந்த தொப்புள் கொடியை வந்து. அது வந்து நாங்கள் கட்ட மறந்துட்டோம், கட்டவே இல்லை. அது வந்து மறுநாளே வந்து காக்கா தொப்புள் கொடியை கொத்திருச்சாட்டிருக்கு, கொத்திட்டு போயிடுச்சு. தொப்புள் கொடியே இல்லை. எங்களுக்கு அது வந்து தெரியவே இல்லை.
அதை நாங்கள் வந்து அலட்சியமாக அப்படியே விட்டுட்டோம். அதுக்கப்புறம் தான் எல்லோரும் திட்டினதும் நாங்கள் வந்து துணி போட்டு
இல்லை ஆடோ மாடோ கன்றுக்குட்டி போட்டாலுமே இளங்கன்று போட்டாலே அந்த தொப்புள் கொடியை கொத்திரும். காக்கா கொத்துறது தான் வழக்கம். அது நம்ம தான் பாதுகாப்பாக இருக்கணும்.
அதான் நம்ம கொல்லக்காட்டில் கிடக்குறோம், ஏகப்பட்ட காக்கா கிடக்கலக்கா.
ஆமாம், கிடக்குது இல்லை, நம்ம தான் பத்திரமா பார்த்துருக்கணும் அதை. அது சில நேரங்களில் மறந்துடுறோம் நம்மளும் அதை.
அது கொத்திட்டு போயிடுச்சுக்கா, அது மறந்தாச்சு.
ம்.
கொத்திட்டு போனோடனே நாங்களும் 2 நாள் கண்டுக்கவே இல்லையா. அப்புறம் அந்த தொப்புள் கொடி, அந்த தொப்புள் வாய் அப்படியே பெருசாக அகலமாகி
நல்லா பெருசாக வீங்கி அது உள்ளே ஃபுல்லாக புழு இருக்கும்.
பெருசாக வீங்கிருச்சு. என்ன வீங்கிருக்குன்னு பார்த்தா புழு கொட்டு கொட்டுன்னு கொட்டுது.
புழு கொட்டும், அப்படியே பொல பொலன்னு கொட்டும்.
அம்மா புழு அவ்வளோ ஆழம் குடஞ்சி வச்சிருக்கு.
பார்க்கவே ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கும். ஆமாம், சுற்றி இருக்கும்.
எங்களுக்கு பயம், ஐயோ வட்டிக்கு கடன் வாங்கி மாட்டை வாங்கி ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு மஞ்சத்தூள் வேப்பெண்ணெய் என்னென்னத்தையோ குழப்பி 2-3 நாள் வச்சு வச்சு பார்த்தோம். 3 வேளையும் ஆளுக்கு ஒரு பக்கம் பிடிச்சி போட்டு அதை அமுக்கிட்டு 3 வேளையும் அதை சுத்தம் பண்ணுற வேலை தான் படுக்க வச்சு. அதை சக்திவேல் தான் குச்சி வச்சு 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 தள்ளி விடுவான். மோமனிட்டு புழு மோமனிட்டு புழு.
ஐயோ, புழுன்னா பெருசு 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 பெருசாக இருக்கும். இந்த பார்த்தாலே அருவருப்பாக இருக்கும். அப்படியே வந்து நிற்கும் பார்த்துக்க, எல்லாம் அப்படியே அந்த ஓட்டையை ஃபுல்லாக அடைச்சிக்கிட்டு நிற்கும். ஐயோ, அருவருப்பாக இருக்கும். நான் எங்கள் ஆட்டுக்கு இருந்து பார்த்துருக்கேன் நான் அது மாதிரி.
அது மாதிரி இருந்து அப்புறமா 2-3 நாள் பண்ணி பார்த்தோம். அப்புறம் ஒரு டாக்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்டோம். அவரு மருந்து எழுதி கொடுத்தாரு. மெடிக்கலில் அதையும் வாங்கி வந்து போட்டோம். மெடிக்கலில் வாங்கி வந்து போட்டோம். அதை ஒன்றும் அப்புறம் ஒரு வாரம் வரைக்கும் அஞ்சலிங்க ஆள்னே அஞ்சலிங்க ஆள்னே அதுக்கு சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி புழு எடுக்கிறது தான் வேலை. அப்புறமா மறுபடியும் அது அப்பயும் தினம் 1 2 இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா உடையார்பாளையம் ஜிஹெச்சுக்கு போய் மாட்டாஸ்பத்திரியில் போய் அதெல்லாம் சுத்தம் பண்ணி அப்புறம் மருந்து வச்சு இப்போ ஓரளவுக்கு கண்ணுக்குட்டி பரவாயில்ல. இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு கண்ணுக்குட்டி நல்லா இருக்குது. இருந்தாலும் எங்களுக்கு ஒரு பயம், நம்ம வந்து கடனை வாங்கி
இல்லை, அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க, அதை பார்த்துக்கிட்டு இருங்க. அது ஒரு 2 மாதம் வரைக்கும் நம்ம பத்திரமா பார்த்துக்கணும்.
இல்லை அப்போ மறுபடியும் பார்த்தோம் என்ன இருக்குன்னு.
இல்லைன்னா
கண்ணுக்குட்டியை பிடிக்க சொல்லி ஆளுக்கு ஒரு பக்கம் படுக்க வச்சு அதுக்கு
மாட்டை பொறுத்த வரைக்கும் காயில் வந்து இருக்கிறது தீவிரமாக வெளில தெரியாது. திடீர்னு ரொம்ப முடியாத போகிறப்ப தான் நமக்கு தெரிய வரும்.
குச்சை வச்சு நோண்டி பார்த்தா அந்த தொப்புள் கொடி அந்த ஓட்டையே இல்லை, மூடிடுச்சு. புண்ணு ஆறி இதாகிடுச்சு.
ம் ம். வீக்கம் இல்லாமல் இருக்கா?
வீக்கமும் இல்லை.
ஆமாம், மூடவும் கூடாது. வீக்கத்தோடு மூடிடுச்சுனாலும் ஆபத்து. அதையும் பார்த்துக்கணும். மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு ஏதாவது ஆகிடும், அந்த மாதிரி இருக்கும். ஆட்டுக்கெலாம் கூட கொஞ்சம் மெதுவாக தான் ஆகும். மாட்டை பொறுத்த வரைக்கும் அதோடைய பாதிப்பு வந்து மெதுவாக தான் நமக்கு தெரிய வரும். ஆனால் அதுக்கு சிவியராக இருக்கும்.
அதான் இந்த மாதிரி நேற்று ஆயிடுச்சு. எங்களுக்கா எல்லாருக்கும் மனசே சரியில்லை. இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு மாடு வாங்கி ஏதாவது ஒன்றுன்னா இது வேற என்ன பண்ணுறது, நமக்கு கை காசு இருந்தாலும் இல்லை, அதுவும் இல்லாமல் நமக்கு ஆட்டு மாட்டு ராசி இல்லையோ என்னமோன்னு எல்லாம் புலம்பிட்டு கிடந்துச்சுங்க.
முதல் கை காசாக இருந்தாலும் பரவாயில்ல.
அது ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்ல. எல்லாரும் அக்கறையாக விசாரிச்சிருந்தீங்க, எவ்வளோ பால் கறக்குது என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள் சிஸ்டர், சொல்லுங்கள் தங்கச்சி சொல்லுங்கள் தங்கச்சின்னு. அதான் இப்போதைக்கு 4 3 இப்படி கறந்துட்டுருக்கு. சாயங்காலம் 3:30, காலைல 4 3:30 இப்படி தான் கறக்குது. அது இன்னும் ஒரு வாரம் போக போக தீவனம் வைக்க வைக்க தான் திரும்பவும் இப்போ கன்று போட்டு ஒரு வாரம் 10 நாள் தானே ஆகுது.
உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே நான் பிள்ளை அரிக்கிறேன், எனக்கு மூச்சு வாங்குது. இப்போ ஏற்கனவே ஒரு சாக்கு வந்து அரிசி கொடுத்து அனுப்பியாச்சு. இப்போ வந்து இது இருக்கிறது போதுமா, இதையும் அள்ளிட்டு மூட்டை பக்கம் போக வேண்டியதான்.
போதும் போதும் விடு.
ஏற்கனவே ஒரு மூட்டை ஒரு சாக்கு அரிச்சிட்டு போயிருக்கான்ல, அப்புறம் நாளைக்கு வந்து அரிக்கிறதுக்கு வேணும்.
போதும். ஆ போதும் போதும். அரிக்கலாம். அப்புறம் நாளைக்கு தேவைப்படும். ஒரே நாளில் போட்டு என்ன போகிறோம்?
ஒரே நாள்ல அரிசின்னு போட்டால் அதிகமாக இருந்தாலும் தின்னுடுவான் அவன். நம்ம 2 3 நாளைக்கு வச்சுட்டு அரிக்கலாம்ல.
ம்.
இது ஃபுல்லாக சவுக்கு கொள்ளை தொப்பு. அவங்க தான் பிள்ளை கொள்ளைக்காரங்க அரிசிக்க சொல்லிட்டாங்க. அது கமெண்ட் பண்ணாதீங்க, அடுத்தவங்க கொள்ளையிலேருந்து அரிக்கிறீங்களாக்கா அப்படின்னு கொள்ளைக்காரங்க அரிக்க சொல்லிட்டாங்க. இந்த கொள்ளைக்காரங்கள்ட்ட தான் நாங்கள் வந்து
எட்டிடுச்சு, முடிச்சிரு. எட்டிடுச்சு, முடி. வெளிச்சம் கிளாரிட்டி இல்லை.
இந்த கொள்ளைக்காரங்கள்ட்ட தான் வந்து நாங்கள் போர் தண்ணி இறைக்கிறோம். எல்லோரும் சொந்த தண்ணியா போர் தண்ணியான்னு கேட்பீங்கள்ல. விவசாயம் நாங்கள் துளசிக்கெல்லாம் தண்ணி இறைக்கும்போது இவங்கள்ட்ட தான் போர் தண்ணி இறைக்கிறோம். அதனால் இவங்க வந்து சொந்த போர் வசதி இருக்கிறதால இவ்வளோ நாள் கடல பயிர் இது இந்த மாதிரி மகசூல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ தான் புதுசாக போட்டிருக்காங்க. அந்த சவுக்கு போட்டு உருவாக்கிட்டாங்க. சரி, எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க நண்பர்களே. எனக்கு வந்து இந்த லாங் வீடியோலாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லாங் வீடியோலாம் நான் 500 400 இப்படி தான் வியூவர்ஸ் போகுது. லாங் வீடியோ போனால் தான் டாலர் ஏறுமா. ஷார்ட்ஸு பார்க்குறதுல ஷார்ட்ஸும் பாருங்கள், லாங் வீடியோவும் பாருங்கள். எல்லோரும் ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு முழு வீடியோவும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அரை குறையாக பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. முதல்ல பேசுகிற அந்த 4 வார்த்தையை பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் நான் கடைசியாக என்ன பேசியிருக்கேங்கிறது யாரும் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். எல்லாருமே வந்து நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் அந்த சேரீ பிஸ்னஸ் பண்ணுற ஒரு இதில் தான் இருக்கேன். நிறைய பேர் பண்ணுங்கக்கா, சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்கீங்க. நிறைய அண்ணன்களும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, தங்கச்சி கண்டிப்பாக பண்ணுங்கம்மா, சேரீ பிஸ்னஸ் நல்லது தான் அப்படின்ட்டு. அதுக்கான முதல்ல நான் கொஞ்சம் ஒரு 10,000னாவது 20,000னாவது நம்ம வந்து முதல்ல போடணும். அதுக்கான இப்போ அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு தான் அதை பற்றி யோசிக்கணும். அதுக்கும் எனக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள். நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.